om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்கு இப்போ பணம் தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றும் விதமாக இந்த பண மூட்டையை உனக்காக கொண்டு வந்தேன். உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கும் நீ ஆசைப்படும் காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சுக்கிறதுக்கும் உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு நினைக்கிறியோ அதை நினச்சிக்கிட்டு தானே இந்த பண மூட்டையை தொட்டாய். நிச்சயமா நீ கேட்டதை விட அதிகமாகவே எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக வெற்றிகரமாக நான் உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். நாளை வரப்போகிற நல்ல நாளிலேயே உன் தேவைகள் எல்லாம் நிறைவேறும்படியும் உன் விருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறும்படியும் நான் செஞ்சு முடிச்சிடுறேன் என் செல்வமே. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நீ எத்தனையோ விஷயங்களை செஞ்சிருக்க. ஆனால் ஒருபோதும் யாருக்கும் கெடுதலோ துரோகமோ செஞ்சது கிடையாது. இருந்தாலும் நீ செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. அதாவது நீ மட்டுமே வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்காம இன்னொருத்தரையும் முன்னேற்றத்துக்காக ஏற்றி விடும்போது அடுத்தவங்களை நீ கை தூக்கி விடுற ஒவ்வொரு நொடியும் உனக்கான வெற்றி இன்னும் அதிகமாகும். நீ எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்றியோ அந்த அளவுக்கு உனக்கான உதவிகளை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நீ எப்போதும் தயங்காம யோசிக்காம 4 பேருக்கு நல்லது பண்ணினா உனக்கு அதற்கான பலனை 40 மடங்கு உன் வாழ்க்கையில கொடுப்பேன். இப்போவும் அப்படிதான். கஷ்டப்பட்ட ஒருத்தவங்களுக்கு நீ என்னைக்கோ செஞ்ச ஒரு சிறு உதவிக்கு பிரதிபலனாகத்தான் இப்போது உனக்கு தேவைப்படுற பணத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். எப்பவும் எல்லாருமே வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் சில விஷயங்களை நான் தனித்துவத்தோட மிக பெருசாக கொடுத்து தான் வச்சிருக்கேன். உனக்கு கிடைச்சதை வச்சு 4 பேருக்கு கொடுத்து உதவுவது தானே சரியாக இருக்கும். நல்ல அறிவோ பண்போ காசோ பணமோ எதுவாக இருந்தாலும் எனக்கு தான் எல்லான்னு வச்சுக்காம கொஞ்சம் அதை பயன்படுத்தி அடுத்தவர்களுக்கும் உபயோகப்படுத்தும் போது அதற்கான பலனே அலாதியாக அற்புதமாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். வாழ்க்கை எப்பவுமே என்ன நடக்கும் ஏது நடக்கும்ன்றது யாருக்கும் தெரியாத புதிராக தான் வச்சிருக்கு. வாழ்க்கையில என்ன நடக்குமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறத விட என்ன ஆனாலும் தைரியமாக பார்க்கலாம்னு ஆபத்தை ஒரு முறை சந்திக்கக்கூடிய ஆளாக தைரியமாக இருந்தீனா எந்த ஆபத்தும் பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வராது என் செல்வமே. நிறைய கஷ்டப்பட்டு காயப்பட்டு மனவேதனையோட வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரமே உன் கனவுகளெல்லாம் நினைவாக நிஜமாக போகுது. எப்படி சொல்றேன்னு யோசிக்கிறியா? எல்லா மனிதர்களுக்கும் எல்லா விஷயங்களும் ஆசைப்பட்டவனே அப்படியே நடந்துராது. ஆனால் சில கஷ்டங்களுக்கு பிறகு மன காயங்களுக்கு பிறகு கண்டிப்பாக அவர்களுடைய விருப்பம் நிறைவேறும்.
அப்படிதான் இத்தனை நாள் உனக்கு கிடைக்காத பணத்தையும் இத்தனை நாளாக உனக்கு கிடைக்காத சந்தோஷத்தையும் இப்போது உன் கைகளில் கொடுக்கணும்னு முடிவெடுத்து உன் தேவையை நிறைவேற்றும் விதமாக நான் வந்திருக்கேன். இதுவரைக்கும் நீ என்ன ஆசைப்பட்டியோ அதையெல்லாம் கூட மறந்துடலாம். ஆனால் நீ கேட்டதை நீ மறந்தாலும் அதை உன் கைகளில் கொடுக்க நான் மறக்கவோ மறுக்கவோ மாட்டேன். கண்டிப்பாக நீ ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு என்கிட்ட கேட்ட எல்லா பிரார்த்தனைகளையும் உன் வாழ்க்கையில் உனக்காக நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. எப்போவுமே அரிசியோ கடுகோ கீழே கொட்டிருச்சுன்னா அவ்வளவு சுலபமாக அதை பொறுக்கி வாரி அள்ளிட முடியாது. அதே போலதான் உன் மனசும் அங்கும் இங்கும் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா அதை கட்டுப்படுத்துறதும் அது ஒரு வழியில் ஒழுங்காக ஒருமைப்படுத்துவதும் ரொம்ப கஷ்டமாயிடும். எப்பவுமே மனசை அலைப்பாய விடாதே. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை பார்க்கும்போது மனசு எல்லா பக்கமும் ஈர்க்கப்பட்டு இங்கும் இங்கும் அலைப்பாயும். அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அதை வாங்கலாமா, இங்கே போகலாமான்னு மனசுக்குள்ளே வரக்கூடிய ஆயிரம் ஆசைகளை அடக்கி வைக்க சொல்லலை. ஒரு வழியா ஒரே திசையில செலுத்து. எது அவசியம் எது அனாவசியம்னு உன் மனசுக்கு நீ தான் சொல்லி கொடுத்து உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள மூளையும் மனசும் சேர்ந்து ஒரே விஷயத்தை ஒரே மாதிரி யோசிக்கும்படி செய்யணும் என் செல்வமே. எந்த ஒரு மனிதனின் மூளை ஒரு விதமாகவும் மனசு வேறு விதமாகவும் இருக்கோ அவன் எப்பயுமே குழப்பத்தோட வாழ்க்கையில எதையுமே சரியா செய்ய முடியாம திணறுவான். ஆனா எந்த ஒரு மனிதனின் மனசும் அறிவும், அதாவது மனதும் மூளையும் ஒரே மாதிரி ஒரு விஷயத்த ஒரே விதத்துல பார்க்குதோ அவன் எல்லா காரியங்களையும் திறம்பட செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதனாலதான் உன் மூளை சொல்றதை கேட்டு உன் மனசை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுக்கோன்னு சொல்றேன். மூளை எப்போதுமே வாழ்க்கையில வெற்றி பெறதுல மட்டும்தான் குறியா இருக்கும். ஆனா மனசு எப்பவுமே அன்பு, பாசம், இரக்கம், ஆசை, எதிர்பார்ப்புன்னு ஏமாந்து போறதுலயே குறியா இருக்கும். மூளையும் மனசும் ஒன்னா சேர்ந்து எது சரி எது தவறுன்னு புரிஞ்சு யோசிச்சு நிதானமாக செயல்படக்கூடிய அளவுக்கு நீ இருந்தீனா கண்டிப்பா எல்லா காரியங்களும் உனக்கு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சு நீயும் வாழ்க்கையில ஜெயிக்கவும் சாதிக்கவும் முடியும். எப்பவுமே வைராகியத்தை கைவிடாத. சில விஷயங்களுக்காக நீ ஆசைப்படுற, சில விஷயங்களை அடைஞ்சே தீரணும்னு குறிக்கோளாகவும் நோக்கமாகவும் வச்சுக்கிற. ஆனால் அதுக்காக முயற்சி செய்யும்போது நீ பாதியிலேயே நின்னுன்றது சரியில்லை. பாதியிலேயே எந்த விஷயத்தையும் நிறுத்திவிடக்கூடாது. ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்பாக 1000 முறை யோசி. செய்ய ஆரம்பித்த பிறகு பாதியில எந்த திட்டத்தையும் நிறுத்தக்கூடாது என் செல்வமே.
அதே போல் இன்னொரு விஷயம், உனக்காக அடுத்தவங்க அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும், உனக்காக அடுத்தவங்க அதை செய்யணும் இதை செய்யணும் நீ எதிர்பார்க்குற. அடுத்தவங்க உனக்கு என்ன செய்யணும் நீ ஆசைப்படுறியோ அதை நீயும் அவர்களுக்கு செய்யலாம் அல்லவா? ஏன் எப்பவுமே எதிர்பார்க்கறதும் ஆசைப்படுறதும் மட்டுமே உன் பக்கமாக இருக்கு? அடுத்தவங்க செய்யணும்னு நினைக்கிறத முதல்ல நீ ஒரு முறை செஞ்சு காட்டு. அப்புறம் அவங்க தானாகவே புரிஞ்சுக்கிட்டு நீ ஆசைப்படுறத உனக்காக உன் வாழ்வில் செஞ்சு கொடுக்க முன் வருவார்கள். பிறர் எதை செய்ய வேண்டும் என நீ விரும்புகிறாயோ அதைத்தான் நீ அவர்களுக்கு செய்ய வேண்டும். அதே போல உனக்கு பிடிக்காததையும் உனக்கு வேணான்னு நினைக்கிறதையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்காம உனக்கு பிடிச்சதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தாராள மனசோட இரு. முட்டாள்களும் நயவஞ்சகனும் துரோகிகளும் சுயநலவாதிகளும் உன் வாழ்க்கையில இருந்தா உன்னால ஒருபோதும் முன்னுக்கு வர முடியாது. ஏன்னா இந்த முட்டாள் என்பவன் உனக்கு நண்பனாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அவனும் அழிஞ்சு போவான், உன்னையும் வாழ விட மாட்டான். இந்த வஞ்சகனும் துரோகியும் சுயநலவாதிகளும் அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எதையாவது செஞ்சு உன்னை அழிக்க நினைப்பார்கள். அதனால்தான் உன் அழிவுக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய இந்த 4 பேரையும் இந்த 4 குணம் கொண்டவர்களையும் உன் பக்கத்திலேயே நீ சேர்க்காதன்னு சொல்கிறேன். அது மட்டுமல்ல, நீ உன் வாழ்க்கையை வாழ்றதை பார்த்து பொறாமப்படுறவங்களையும் நீ வாங்குறதையெல்லாம் பார்த்து ஆசைப்படுபவர்களையும் ஆணவத்தோடு உன்னை அடக்கி வைக்க நினைப்பவர்களிடமும் சோம்பேறிகளிடமும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்படிப்பட்ட மனிதர்களும் கூட உன் வாழ்க்கையில எதுக்கும் உபயோகப்படவும் மாட்டாங்க. அதே நேரத்தில் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட அவர்களால் உன் வாழ்க்கையில நல்லது நடக்காம தடப்பட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் இப்படிப்பட்ட மனிதர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையா இரு. மொத்தத்தில் உன்னை சுற்றி இருக்கிறவங்க யாரையும் நீ பெருசாக நம்பாம உன்னை நீயே நம்ப வேண்டும் என்பதுதான் வாழ்க்கைக்கான ரகசியம். ஏன்னா நீ பார்க்கறதுக்கு வெளியில எல்லாரும் நல்லவங்களாகவும் நல்ல குணத்தோட சிரிச்ச முகத்தோட பேசுகிறவங்களா தெரிஞ்சாலும் அவர்களுடைய உள்புறமும் மனசும் அகமும் வாழ்க்கையும் எப்படிப்பட்டதுன்னு உனக்கு தெரியாதல்லவா? யார் எப்போ எந்த சூழ்நிலையில எப்படி மாறுவாங்கன்றதும் சொல்ல முடியாத விஷயம். அதனால தான் நீ எப்பவும் அடுத்தவங்களை நம்பாம உன்னை நம்பக்கூடிய ஆளாக இருன்னு சொல்கிறேன். எப்போவுமே கீழேயே பார்த்துக்கிட்டு இருந்தீன்னா தரையும் மண்ணும் தான் உன் கண்களுக்கு தெரியும். நீயும் கீழேயே தான் நிற்கணும். ஆனால் தலை நிமிர்ந்து மேலே பார்த்தீன்னா அந்த அழகான வானத்தின் நடுவில் நீ வானவில்லை பார்க்க முடியும். அதே போல தான் உன் வாழ்க்கை எப்போவுமே கீழ்மட்டத்தில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு உன்னை தாழ்வாகவே நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா நீ கீழேயே இருந்து கஷ்டப்பட நேரும். எப்போதுமே உனக்கு கிடைச்சத நீ உயர்வா பெருசா நின.
இந்த உலகத்திலேயே உனக்கு நிறைய திறமை இருக்கு, நீ புத்திசாலி, நீ அறிவான பிள்ளை, உனக்கு நிறைய அதிர்ஷ்டம் இருக்குன்னு உன்னை உயர்வாக நினைக்கும் போதுதான் நீ நினைச்சதெல்லாம் நிஜமாகவே உன் வாழ்வில் நடந்து நீ உயர்வான ஆளாக, வாழ்க்கையின் உச்சத்தை தொடக்கூடிய ஆளாக, வெற்றி பெறக்கூடிய ஆளாக மாற முடியும் என் செல்வமே. எப்பவுமே சண்டை போடுறது சுலபம், அமைதியாக இருக்கிறது தான் கஷ்டம். நீ வேணும்னா ஒரு அரை மணி நேரம் எந்த வார்த்தைகளையும் பேசாமல் அமைதியாக இருக்க முடியுமான்னு உன்னை சோதிச்சு தான் பாரு. அமைதி என்பது போரை விட மிக கடினமானது. ஆனால் அமைதியாக பொறுமையாக இருக்க கற்றுக்கிட்டினா அது உன் வாழ்க்கையில் பல அற்புதமான வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை விட அமைதியாக இருக்க முயற்சி செய். இப்போ உன் வாழ்க்கையில் இருக்கிற இந்த பண கஷ்டத்தையும் இந்த பண கஷ்டத்தால் வந்த மன கஷ்டத்தையும் நான் போக்கணும்னு முடிவெடுத்து தான் உனக்கான பண மூட்டையை கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் என்ன, இனிமே உனக்கு எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு, இல்லைங்கிற சொல்லையே நீ சொல்லாத அளவுக்கு எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் இருக்க போது. நீயும் எப்போதும் மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் இருக்க போற. உன் மகிழ்ச்சிங்கிறது உன்னை மட்டுமே சார்ந்தது. அடுத்தவங்க எதையாவது செஞ்சு உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவாங்க, அடுத்தவங்க செய்கிறத பார்த்து சந்தோஷப்படலாம்னு ஒருபோதும் நினைக்காதே. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்றதுக்கு உன்னால தான் எல்லா காரியங்களையும் செய்து கொள்ள முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு உன்னை நீயே நம்பக்கூடிய, உன்னை நீயே நேசிக்கக்கூடிய, உன்னை நீயே உயர்வாய் மதிக்கக்கூடிய வெற்றியை பெற தயாரான பிள்ளையாக இரு. அதிகமாக ஜெயிக்கிறதுக்கு முன்பாக வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நீ அனைத்தையும் இழந்தாலுமே கூட எதுக்கும் தயங்கவோ சோர்ந்து போகிறதோ சோம்பல்தனம் படுவதோ கூடாது. எது உன்னை விட்டு போனாலும் எல்லாத்தையும் உன்னால் மீண்டும் பெற முடியுன்ற அந்த நம்பிக்கையோட வேலை செய்ய தயாராகு. உன் அப்பன் murugan நீ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. யாராவது உன்கிட்ட ஏதாவது வந்து கேட்டா, இல்லை என்னால் முடியாது, நான் செய்ய மாட்டேன், அது என்கிட்ட கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக, சரி நான் பார்க்குறேன், முயற்சிக்கிறேன், செய்கிறேன், நல்லதே நடக்கும்னு நேர்மறையான வார்த்தைகளை பேசி பழகு. முடியாது, கிடையாது, மாட்டேன், நடக்காது, எனக்கு பயமாக இருக்குது, தெரியாதுன்னு சொல்கிறதால உன் வாழ்க்கையில் எதுவுமே மாறப்போகிறதும் இல்லை, சரியாக போகிறதும் இல்லை. அதுக்கு பதிலாக சரி தெரிஞ்சுக்கிறேன், சரி முயற்சி செய்கிறேன், சரி பார்க்குறேன், சரி நல்லது நடக்கும்னு இப்படியா நீ பேசும்போது அது உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நேர அதிர்வலைகளை உருவாக்கி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுக்கும். அதுவும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற?
நீ கேட்டதையெல்லாம் உனக்காக நான் கொடுப்பேன். எப்போவுமே அடுத்தவங்க சொல்கிற விமர்சனத்தை நீ காதில் வாங்கிக்காத. ஆனால் அதே நேரத்தில் உன்னை பற்றி சுய விமர்சனம் செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. நேரம் கிடைக்கும்போது தனிமையில் உட்காந்து நம்ம செய்கிறதுல எது சரி எது தப்பு, நம்ம எதை தப்பாக பேசுகிறோம், நம்ம எதை சரியாக செய்கிறோன்னு உன்னை நீயே அலசி ஆராய்ந்து சுய விமர்சனம் செய்து கொண்டு உன்னுடைய குறைகளையெல்லாம் களைந்து நிறைகளை அதிகப்படுத்தி கொள்ள தயாராகு. குறையும் குற்றமும் உள்ள மனிதர்கள் இந்த உலகத்தில் 1000 பேர் இருக்கும்போது நிறைவான நல்ல மனசுள்ள பிள்ளையாக நீ இருந்தீனா கோடியில் ஒருவருக்கு சமமாக நீ போற்றப்படுவாய். இந்த உலகத்தில் வேணும்னா போலியான மனிதர்களுக்கு பரிசும் பாராட்டும் கிடைக்கலாம், உண்மையான உன்னை தப்பாக பேசலாம். ஆனால் இந்த அப்பன் murugan எனக்கு தெரியுமல்லவா யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் உண்மையானவங்க, யார் போலியா பொய்யா நடிக்கிறவங்கன்னு. போலியான பொய்யான மனிதர்கள் அவர்கள் வாழும் வாழ்க்கை முழுவதும் நடித்து கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் அதே நிலைமையில தான் இருப்பாங்க. ஆனால் உண்மையாக வாழக்கூடிய நீ இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். உனக்கு கிடைச்ச வலிகளையும் வேதனைகளையும் ஒரு ஆறுதல் பரிசுன்னு நினச்சிக்கிட்டு அனுபவிச்சினா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை பற்றி நீ நிறைய கற்றுக்குவ. ஏன்னா வாழ்க்கையில் வலியையும் வேதனையையும் பார்க்காம யாருமே ஜெயிக்க முடியாது. இது எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை கடந்து போகிற நீ கண்டிப்பாக ஜெயிப்பாய். அதுவும் உன் மனசுல தீவிர நம்பிக்கை இருக்கும்போது, நல்லது நடக்கும்ன்ற எண்ணம் இருக்கும்போது நீ தேடுவதையும் கேட்பதையும் கண்டிப்பாக நான் உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நீ எந்த காலகட்டத்திலும் தேவையற்ற வார்த்தைகளையோ தப்பான வார்த்தைகளையோ அபசகுணமான சொற்களையோ பேசவே கூடாது. அதே போல உன்கிட்ட யாராவது தர்மம் கொடுன்னு கையேந்தி வந்து நின்னாங்கன்னா முகம் சுளிக்காம உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய். இல்லைன்னா நாலு ஆறுதல் வார்த்தையாவது பேசி பழகு.